திருக்குறள் அதிகாரம் முப்பத்தி ஏழு அவா அறுத்தல். அவா வென்ப எல்லா உயிர்க்கும் மெஞ்ஞான்றும் தவாஅப் பிறப்பீனும் வித்து. வேண்டுங்கால் வேண்டும் பிறவாமை மற்றது வேண்டாமை வேண்ட வரும். வேண்டாமை யன்ன விழுச்செல்வம் ஈண்டில்லை ஆண்டும் அஃதொப்ப தில். தூய்மை என்ப தவாவின்மை மற்றது வாய்மை வேண்ட வரும். அற்றவ ரென்பார் அவாவற்றார் மற்றையார் அற்றாக அற்ற திலர். அஞ்சுவ தோறும் அறனே ஒருவனை வஞ்சிப்ப தோறும் அவா. அவாவினை ஆற்ற அறுப்பின் தவாவினைத் தான்வேண்டு மாற்றான் வரும். அவாவில் லார்க்கு இல்லாகும் துன்பம் அஃதுண்டேல் தவாஅது மென்மேல் வரும். இன்பம் இடையறா தீண்டும் அவா வென்னும் துன்பத்துள் துன்பம் கெடின். ஆறா இயற்கை அவா நீப்பின் அந்நிலையே பேறா இயற்கை தரும்.